முன்னாடியெல்லாம் நிறைய பேரோட லவ் எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஒரே ஒரு லவ் பண்ணுவாங்க. அந்த லவ் breakup ஆயிடுச்சுன்னா எக்ஸ் லவ்வரை நினச்சிட்டு கடைசி வரைக்கும் லவ் பண்ணிட்டே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்க லவ் breakup ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் லவ்வர் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. கஷ்டப்படுறவன் கிட்ட சிரிப்பு இருக்காதுங்க, சிரிக்கிறவன் கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்துல சிரிக்கிறவன் கிட்ட தோல்வியே இருக்காது.
எத்தனை வயசானாலும் தன் மனைவியோட ஒரு வார்த்தையை கேட்டு முடிவு செய்கிற கணவனும் அவர் எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புற மனைவியும் இருக்கிற வரைக்கும் அழகான காதல் சாவதில்லை.
கொஞ்சம் கூட சந்தேகமே வராம ஒருத்தரை நம்ப வச்சு ஏமாத்துறது ரொம்ப பெரிய பாவங்க. துரோகத்திலேயே பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம். நம்ப வச்சு அவங்கள துரோகம் பண்றது முதுகுல 1000 முறை குத்தி கொல்றதுக்கு சமங்க. அந்த பாவத்தை மட்டும் யாருக்கும் செஞ்சிடாதீங்க.
எல்லாரோட மனசுலையும் காயங்கள் இருக்குங்க. அதை வெளிப்படுத்துகிற விதம் தான் வித்தியாசமாக இருக்கும். சிலர் கண்ணீரால் வெளிப்படுத்துவாங்க, சிலர் புன்னகையாக வெளிப்படுத்துவாங்க.
ஒரு அன்பான முகம் 1000 அழகான முகத்துக்கு சமம். எப்பவுமே அழகான முகத்தை விட அன்பான இதயத்தை நேசி, வாழ்க்கை அழகாக இருக்கும். கஷ்டன்றது சின்ன கல்லு மாதிரிங்க. அது கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தா உலகத்தையே மறைச்சிடுங்க. கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தோன்னா என்னன்னு நமக்கு நல்லா புரியுங்க. அதை தூக்கி காலுக்கு கீழே எறிஞ்சிட்டோன்னா அப்படி ஒன்று இருக்குது அப்படின்றத நினைக்கவே போகிறதில்லைங்க. பெண்களின் காதல் பூவில் உள்ள பனித்துளி போல அழகானது. ஆண்களின் காதல் வேரிலுள்ள நீரை போல ஆழமானது. ஒரு மனிதனை பலசாலி ஆக்குவதும் அன்புதான், பலவீனமாக்குவதும் அன்புதான்.
கண்மூடித்தனமாக ஒருத்தர் மேலே நம்பிக்கையையும் பாசத்தையும் வச்சதால தான் இப்போ கண் கலங்கி நின்றுட்டு இருக்க. இப்போ தெரியுதா இப்போ ஏன் நீ அழுதுட்டு இருக்க அப்படின்னு இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கோ, இப்படியே மனுஷங்க இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோ.